Your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாத்தங்குடி முத்துத்தேவர் மகன் தொழிலதிபர் பாலமுருகன் அவர்கள் சார்பாக
கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி VVK Muthalamman குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாத்தங்குடி ஆலங்குள கிராமத்தில் அமைந்துள்ள
அலியார் சாஹிப் தர்கா சந்தனக்குடு உற்சவ திருநாளை முன்னிட்டு
மத நல்லிணக்க விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சாத்தங்குடி முத்துத்தேவர் மகன் தொழிலதிபர் பாலமுருகன் அவரது சார்பாக
கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரதை காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி VVK Muthalamman குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டிய ராஜா அவரது திலகர் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அழகுவேல் மாறன் ஜாக்கி நகரம்பட்டி அசோக் சார்பாக பெரிய கோட்டை 12 ஐயனார்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகரா
திண்டுக்கல் புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
சாத்தங்குடி இ முத்துத்தேவர் மகன் தொழில் அதிபர் பாலமுருகன் அவரது சார்பாக
கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி VVK Muthalamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சிக்குள் மனம் மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக கொண்டவர் முத்துராமலிங்க தேவர் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
காளையினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்பூட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் படுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சாத்தங்குடி முத்துத்தேவர் மகன்
தொழிலதிபர் பாலமுருகன் சார்பாக
கடம்பூர் ராஜா நினைவாக
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி VVK Muthalamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
எஸ் வெள்ளாங்குளம் சருவி சிவனாண்டி தேவர் பேரன் டி ரத்தினம் குடும்பத்தார்கள் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டியராஜ் அவரது திலகர் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் அழகுவேல் மாறன் ஜாக்கி நகரம்பட்டி அசோக் சார்பாக
பெரிய கோட்டை 12 ஐயனார் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக களமதிப்பதற்காக கல்லல் VMK நண்பர்கள் செல்லப்பிள்ளை சவரக்கோட்டை
RK
RK brothers Karuppan காளை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களுடைய வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய ஐயா பசுமன்னாரின் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான 9 வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த சாத்தாங்குடி ஆலங்குள மண்ணிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாநகரா?
திண்டுக்கல் புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட கடம்பூர் ராஜா நினைவாக
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ராவரது காலை
அந்த
First aid ambulance first aid உள்ள வாங்க.
அண்ணே வெயிட் பண்ணுங்க, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறேன். அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி VVK Muthalamman குழு வீரர்களும்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலை நாட்டிட காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
அப்ப இந்த ஸ்கை ப்ளூ கலர் T-shirt உட்காந்துக்கங்க. டீமோட வந்து உட்காந்துக்கிடுங்க, உட்காந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சாத்தங்குடி இ முத்துத்தேவர் மகன் தொழிலதிபர் பாலமுருகன் அவர்களது சார்பாக கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி VVK Muthalamman குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சப்துட்டி இறங்கிங்க, சப்துட்டி இறங்கிங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிழுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காலையா
கால எருகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
நம்பர் 6 காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. இப்ப
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு
உடனே ஆம்புலன்ஸ் 108 ஹெல்ப் வாங்க, ஃபர்ஸ்ட் எய்டு உள்ள வந்துருங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரதுகால்
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி VVK Muthalamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக கொண்ட தெய்வ திருமகனார் பசும்பொன் ஓனா முத்துராமலிங்க தேவர் மண்ணிலே
காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா
சிறப்பான 9 வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
சாத்தங்குடி ஆலங்குளம் மண்ணுதான் எங்க ஊரு.
அலியார் சாகி பருளால் ஆடுது பாரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
தம்பி முன்னாடி உட்கார கூடாது தம்பி, அதை போய் கட்டணும்னா தள்ளி போய் கட்டிட்டு வாங்க, முன்னாடி உட்கார கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம மூக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு மதுரை மாநகரா.
திண்டுக்கல் புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக எஸ் வெள்ளாங்குளம் சருவி சிவனாண்டி தேவருடைய பேரட்டி ரத்தினம் குடும்பத்தார்கள் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டியராஜ் அவரது திலகர் காலை.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அழகுவேல் மாறன் ஜாக்கி நகரம்பட்டி அசோக் சார்பாக பெரிய கோட்டை 12 ஐயனார் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த சாத்தங்குடி ஆலங்குளம் மண்ணிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது யாரு?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு மதுரை மாநகரம்.
திண்டுக்கல் புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வெள்ளாங்குளம்
சாத்தங்குடி முத்துத்தேவர் மகன்
தொழிலதிபர் பாலமுருகன் சார்பாக
கடம்பூர் ராஜா நினைவாக
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா வரது காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி VVK Muthalamman குழு வீரர்களும்
மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
துட்டிப்பான காளையா?
துட்டி துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட்டியினா இதில்லையா ஓட்டி,
மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க பார்த்தாலும் ஜோரா சீட்டி கைதட்டிய வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவேசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையே யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையர்களா இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வீரத்தை நிலைநாட்டில் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சப்ஜெக்ட் உட்காருங்க, சப்ஜெக்ட் தம்பி.
அப்போ உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
கடம்பூர் ராஜா நினைவாக
மதுரை மாவட்டம்
அரிட்டாபட்டி
சுமதி சகமித்ராவரது காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி.